வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அதன் சுற்றுவட்டார பகுதிகளான அகரம், மருதேரி, பன்னந்தூர், பனங்காட்டூர் உள்ளிட்ட பகுதிகளில் ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் விவசாயிகள் தக்காளி சாகுபடி செய்துள்ளனர். கடந்த சில மாதங்களில் தக்காளி விளைச்சல் குறைவாக இருந்ததால் ஒரு கிலோ ஐம்பது ரூபாய் முதல் எண்பது ரூபாய் வரை விற்பனையானது. விவசாயிகள் தக்காளிகளை ஆர்வமுடன் பயிரிட்டனர். இதன் பின் தக்காளிக்கு ஏற்ற காலநிலை நிலவியதால் தக்காளி விளைச்சல் அதிகரித்தது. தற்போது ஒரு கிலோ தக்காளி ஒரு ரூபாய்க்கு கூட வியாபாரிகள் வாங்க முன் வராததாலும் தொடர் மழை காரணமாகவும் தோட்டங்களில் மழைநீர் தேங்கி தக்காளி செடிகளிலேயே அழுகி வருகிறது. இதனால் வியாபாரிகளுக்கு நஷ்டம் ஏற்படுகிறது. தக்காளிக்கு விலை கிடைக்காததால் வியாபாரிகள் தக்காளிகளை பறிக்காமல் செடியிலேயே விட்டுவிடுகின்றனர். மீன் குத்தகைதாரர்கள் ஆட்களுக்கு கூலி கொடுத்து தக்காளியை பறித்து ஏரியில் கொட்டி மீன்களுக்கு உணவாக்குகின்றனர். பாரத் கௌரவ் திட்டத்தின் கீழ் காசி, கயா, கல்கத்தா உள்ளிட்ட புண்ணிய ஸ்தலங்களுக்கு திருவனந்தபுரத்திலிருந்து மே ஐந்தாம் தேதி சிறப்பு ரயில் புறப்பட்டது. எண்ணூறு பேர் பயணித்த ரயிலில் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்திலிருந்து இருநூற்றி இருபது பேர் மட்டுமே சென்றனர். நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை கட்டணம் வசூலிக்கப்பட்டது. தமிழகத்தை சேர்ந்தவர்களுக்கு இட்லி, தோசை உள்ளிட்ட தென்னிந்திய உணவுகள் வழங்கப்படும் என அறிவித்திருந்தனர். ஆனால் வட இந்திய உணவுகளே வழங்கப்பட்டது. இதனால் வயிற்றுப்போக்கு போன்ற உடல் உபாதைகளால் பலர் அவதிப்பட்டனர். பக்தர்கள் தங்குவதற்கு ரயில்வே நிர்வாகம் ஏற்பாடு செய்யவில்லை. தமிழ் தெரியாத ஹிந்தி வழிகாட்டிகளால் கோவில்களில் சிறப்பு குறித்து விளக்கம் தர முடியவில்லை. தங்கியிருந்த இடம், உணவு வழங்கிய இடம், கோவில் செல்ல என எங்கும் போக்குவரத்து வசதி செய்து தரப்படாததால் கூடுதலாக இரண்டாயிரம் ரூபாய் வரை செலவானதாக தெரிவித்தனர்.
ஆன்மீக சுற்றுலா போயிருந்தோம் ஐஆர்சிடிசி மூலயமா. ஆனால் ஏற்கனவே ஐஆர்சிடி வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் எங்களுக்கு போனது வந்து கொஞ்சம் ஏமாற்றமாக இருந்தது. முதல்ல பிரச்சனை வந்து கைடு பிரச்சனை. ஒவ்வொரு பெட்டியில் ஒரு கைடு இருந்தாங்க. அந்த கைடு முழுக்க முழுக்க ஹிந்தி மட்டும் தான் தெரியுது, தமிழ் தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது. எங்களுக்கு வந்து ஹிந்தி தெரியாது, பெரிய ம ப்ராப்ளமாக இருந்தது. ரெண்டாவது உணவு. இங்கே வந்து ஏற்கனவே விளம்பரத்தில் என்ன சொன்னாங்க, தென்னிந்திய உணவுன்னு சொல்லியிருந்தாங்க. முழுக்க முழுக்க வட இந்திய உணவு தான். டெய்லி மத்தியானம் சாயந்தரம் கம்ப்ளீட்டாக சப்பாத்தி சாதம் ரெண்டு வேளையும் அதுதான். பெரிய ப்ராப்ளமாக இருந்தது. நிறைய பேருக்கு ஏமாற்றமாக இருந்தது. சில இடத்துல விட்டாங்கன்னா தங்குறது ஒரு இடம், சாப்பிட்றது ஒரு இடம், அது கொஞ்சம் பிரச்சனை இருந்தது. வயசானவங்களுக்கு நடக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
இல்லை, போட்டு போக்குவரத்துக்கு ஆட்டோ எதுவும் கூட்டு போகலையா?
ஆட்டோவில் தான். ஆட்டோ நிறைய இருந்து நாங்கள் கையில் தான் காசு போட்டு போவோம்.
கையில் இருந்தது சார் காசு. சரி.
ஆமாம், சில இடத்துல மட்டும் கொடுத்தாங்க. மேக்ஸிமம் ஆட்டோவே ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம் ரூபாய் செலவழிச்சிருப்பாங்க. பெரிய அது ஒரு பெரிய செலவு தான்.
ஆற்காடு அருகே புதுமாங்காடு கிராமத்தை சேர்ந்தவர் ஜெகநாதன், அதிமுக பிரமுகர். நேற்று இரவு குடும்பத்துடன் மேல் மாடியில் தூங்கினார். காலையில் பார்த்தபோது வீட்டின் பின்கதவு ராடால் உடைக்கப்பட்டிருந்தது. பீரோவில் இருந்த அறுபது சவரன் நகை, நான்கு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய், முக்கால் கிலோ வெள்ளி பொருட்கள் கொள்ளை போனதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். ஆற்காடு கிராமிய போலீசார் தடயங்களை கைப்பற்றி மர்ம நபர்களை தேடி வருகின்றனர்.
கரூர் கணபதிபாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் துரைராஜ், வயது நாற்பத்தி எட்டு. இவருக்கு இரண்டு ஆண்டுகளாக கெண்டைக்காலில் இரத்த கசிவு ஏற்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவு குறைந்ததால் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் மேல் சிகிச்சைக்காக கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பதினைந்தாம் தேதி சேர்க்கப்பட்டார். அங்கு சுயநினைவை இழந்த துரைராஜ் நேற்று இரவு இறந்தார். அவருக்கு சிகிச்சை அளிக்க தாமதம் ஏற்பட்டதால் இறந்தார் என உறவினர்கள் கரூர் திருச்சி நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். மறியலில் ஈடுபட்டவர்களை தாந்தோணிமலை போலீசார் கைது செய்தனர். மருத்துவ அலுவலரிடம் கேட்டபோது நோயாளி மருந்து எடுப்பதை பாதியிலேயே நிறுத்தியதால் நோயின் வீரியம் அதிகரித்து ஹீமோகுளோபின் குறைந்ததால் இறந்ததாக தெரிவித்தனர். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் பகுதியில் அதிக அளவு வனம் மற்றும் அரசுக்கு சொந்தமான தோட்டங்கள் உள்ளன. இதில் வனப்பகுதிகளில் ஒரு சில அதிகாரிகள் ஒத்துழைப்புடன் மரக்கடத்தல் நடந்து வருகிறது. ஆபத்தான மரங்கள் என்று கூறி பழமை வாய்ந்த மரங்கள் வெட்டப்பட்டு கேரளாவிற்கு கடத்தி செல்லப்படுகிறது. நல்ல நிலையில் உள்ள மரங்கள் சில அதிகாரிகளின் வாய்மொழி உத்தரவால் வெட்டி கடத்தும் செயல் அதிகரித்து வருகிறது. எருமாடு வெட்டுவாடி பகுதியில் வருவாய்த்துறை நிலத்தில் உள்ள பழமையான யூக்கலிப்டஸ் மரங்கள் வெட்டப்பட்டுள்ளது. இதேபோல் பந்தலூர் பகுதியில் அனுமதியின்றி மரங்கள் வெட்டி கடத்தப்பட்டுள்ளது. அரசு விசாரணை நடத்தி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
சேலம் ஜாகிரெட்டிப்பட்டி ரயில்வே லைன் பகுதியைச் சேர்ந்தவர் ரமேஷ், மூட்டை தூக்கும் தொழிலாளி. மனைவி மணிமேகலை. இவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். ரமேஷ் தினமும் குடித்துவிட்டு மனைவியிடம் சண்டை போட்டு வந்துள்ளார். மனைவியின் நடத்தையின் மீது சந்தேகம் அடைந்து தினமும் மணிமேகலையை அடித்து உதைத்துள்ளார். நேற்று இரவும் வழக்கம் போல இருவருக்கும் தகராறு ஏற்பட்டது. ரமேஷ் மணிமேகலையை தாக்கியுள்ளார். இதில் ஆத்திரமடைந்த மணிமேகலை வீட்டிலிருந்த குழவிக்கல்லால் ரமேஷை சரமாரியாக தாக்கியுள்ளார். இதில் படுகாயமடைந்த ரமேஷ் அதே இடத்திலேயே இறந்தார். மணிமேகலை சூரமங்கலம் போலீசில் சரணடைந்தார். போலீசார் மணிமேகலையிடம் விசாரணை செய்து வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை கீழக்கோட்டையில் பதினெட்டாம் படி கருப்பர் திருக்கோயில் உள்ளது. இந்த ஆண்டு பதிமூன்றாம் ஆண்டு சித்திரை திருவிழா வெகு விமரிசையாக தொடங்கியது. செல்வகணபதி ஆலடி கருப்பர் சாமி கோயிலிலிருந்து சாமி புறப்பாடானது. வலம்புரி விநாயகர், பதினெட்டாம் படி கருப்பர், மாங்கல்யகாளி, பட்டாணியால் இருளாயி அம்மாள், ராக்காச்சி அம்மாள், சிகப்பி அம்மாள், பாப்பாத்தி அம்மாள் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு அபிஷேகம் நடந்தது. ஆடு சேவல் பலி கொடுக்கப்பட்டன. பூசாரி அரியமுத்து கருப்பசாமி வேடமிட்டு ஆடு சேவல் ரத்தம் குடித்தார். சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடந்தன. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கோவை ஜி we residency பகுதியில் நேற்று காலை நடைபயிற்சி மேற்கொண்ட கௌசல்யா என்ற பெண்ணிடம் காரில் வந்த நபர்கள் தங்கச் செயினை பறிக்க முயன்றனர். அப்போது செயினை கௌசல்யா இறுக பிடித்துக் கொண்டதால் சிறிது தூரம் இழுத்து செல்லப்பட்டு உயிர் தப்பினார். இதன் சிசிடிவி காட்சிகள் வெளியான நிலையில் செயின் பறிப்பில் ஈடுபட முயன்ற நபர்கள் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இதில் தொடர்புடைய தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த சக்திவேல் மற்றும் திருவண்ணாமலையைச் சேர்ந்த அபிஷேக் ஆகிய இருவரை கைது செய்தனர்.
அவர்களிடமிருந்து செயின் பறிப்பிற்கு பயன்படுத்தப்பட்ட காரையும் பறிமுதல் செய்தனர்.
ஜிவி ரெசிடென்சி சாலையில் சுசுகி டிசையர் காரில் வந்த இரண்டு நபர்கள் திருமதி கௌசல்யா என்பவரின் கழுத்தில் இருந்த செயினை பறித்து செல்ல முற்பட்டனர். இதன் அடிப்படையில் சிங்காநல்லூர் காவல் நிலையத்தில் ஒரு குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் புலன் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. சிசிடிவி ஃபுட்டேஜஸ் அனாலிசிஸ் அடிப்படையில் இன்று காலை ஏர்போர்ட் பின்புறம் அந்த வெஹிக்கிளை மடக்கி அதில் இருந்த குற்றவாளிகள் இருவர் அபிஷேக் குமார், சக்திவேல் என்ற இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வழக்கு புலன் விசாரணையில் இருக்கிறது.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த சுக்கம்பாளையம் கிராமத்தில் கனிம வள கடத்தல் நடந்து வருவதாக விவசாயிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றனர். அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காததால் விவசாயிகள் பல்லடம் தாலுகா அலுவலகத்தை முற்றுகையிட்டு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். தமிழகம் முழுவதும் கனிமவள கடத்தல் அதிகாரிகள், ஆட்சியாளர்கள் ஆதரவுடன் நடந்து வருகிறது என்றும், தொடர்புடைய அதிகாரிகளை கூண்டோடு மாற்ற வேண்டும், கனிமவள கடத்தலை தடுக்க வேண்டும் என குற்றம் சாட்டினர்.
தமிழ்நாடு முதல்வர் அவர்களே, கள்ளச்சாராயம் குடித்து பொதுமக்கள் இறந்து விட்டார்கள். நீங்கள் விழுப்புரம் மாவட்டத்திலும் காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் மக்களை பார்த்துட்டு இருக்கிறீங்க, மக்கள் பணி செஞ்சுட்டு இருக்கிறீங்க, வீடு வீடா போறீங்க. ஆனா இங்க திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டத்துல ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல கனிம வளம் கடத்தப்பட்டிருக்குது. அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. விவசாயிகள் போராடியதால பத்து கோடி அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் விவசாயிகளை சமூக விரோதிகள் என்று சொல்கிறார்கள், பணத்திற்காக போராடுகிறார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் இதை இந்த அரசு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. ஐம்பது டன்னு அறுபது டன்னு அனுமதிக்கு முரணா ஓவர் வெயிட் போட்டு கடுமையாக கனிம வள கடத்தல். பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே நாங்க காவல் துணை கமிஷனர் கடிதம் கொடுத்தாச்சு, வட்டாட்சியர்கிட்ட கொடுத்தாச்சு, பிளக்ஸ் அடிச்சு வச்சாச்சு, போராட்டத்தை அறிவிச்சாச்சு. ஆனா ஒரு வண்டியை கூட பிடிக்கல. குறைஞ்சபட்சம் பல்லட வட்டத்திலிருந்து மட்டும் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் வண்டி கனிம வளம் கொண்டு வெளியே போகுது. நீங்க அரசாணை போட்டிருக்கிறீங்க, ஒவ்வொரு வண்டியும் விஏஓ செக் பண்ணணும். ஒரு வண்டி கூட ஒரு விஏ கூட பல்லடத்தை செக் பண்ணவே இல்லை. ஆக கனிம வள கடத்தலை பல்லடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து துறை அரசு அதிகாரிகளும் ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே வேறு வழியின்றி இயற்கை வளத்தை காப்பதற்காக, விவசாயத்தை காப்பதற்காக, அரசுக்கு களவு போகிற சொத்தை மீட்டுக் கொடுப்பதற்காக நாங்கள் காலவரையற்ற உண்ணாவிரத்தை தொடங்குகிறோம்.
கோவை மாவட்டம் நஞ்சுண்டாபுரம் பகுதியில் நொய்யல் ஆற்றின் வழித்தடம் உள்ளது. பல ஆண்டுகளுக்கு முன்பு வரை வளம் செழித்து காணப்பட்ட இந்த நொய்யல் ஆறு தற்போது தொழிற்சாலை கழிவுகள் கலந்துள்ளதால் விவசாயத்திற்கு பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளது. இதனால் தென்னந்தோப்புகளை ஒட்டி ஆறு ஓடும் பகுதியில் பல அடி உயரத்திற்கு நுரை உள்ளது. இது தென்னந்தோப்புக்குள் செல்லும் போது தென்னை மர ஓலைகள் கருகி விடுவதாக விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். மீன்கள் செத்து மிதப்பதாக உள்ளூர்வாசிகள் கூறுகின்றனர். அதிகாரிகள் உடனடியாக இந்த விவகாரத்தில் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.